இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மன்னார்குடியில் ஃபென்டாஸ்டிக்காக ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய ஃபன்டாஸ்டிக் கேமிங் தீம் பார்க் தான் வந்திருக்கோம். நம்ம மாவட்டத்திலே முதல் முறையாக இவ்வளோ ஒரு சிறப்பாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மன்னார்குடியில் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எக்ஸாக்டாக மன்னார்குடி டு திருமாக்கோட்டை போகிற வழியில் ஒரு 5 டு 6 கிலோமீட்டரில் இது வந்து எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்கு. இந்த தீம் பார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரியான தீம் பார்க்லாம் பெருநகரங்களில், அதாவது சென்னை, கோவை இந்த மாதிரி பெருநகரங்களில் தான் இந்த மாதிரி இன்டோர் கேமிங் தீம் பார்க் வந்து பார்த்துருப்பீங்க. பட் முதல் முறையாக நம்ம டெல்டா மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு டைமாக ஒரு அல்டிமேட்டான ஃபன்டாஸ்டிக் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்பெஷலான விஷயமே இங்கே என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க என்ட்ரன்ஸ் ஃபீஸ், அதாவது நுழைவு கட்டணம் அப்படிங்கிறது இங்கே ஃப்ரீயாக தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த ஓவர் வியூ. இந்த என்ட்ரன்ஸில் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபினிட்டினுடைய அந்த ஃபுட் கோர்ட்டு கூட இருக்குது. உள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன கேமிங்க்கில் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து ஒரு ஃபேமிலி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ செலவு வரும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எதிர் மூலியமாகவே நீட்டாக தெரிஞ்சுக்கலாம். இதில் பேசிக்கான விஷயமே என்ன அப்படின்னா, நீங்கள் உள்ளே வந்த உடனே அந்த ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்டு பர்ச்சேசிங் ஏரியா வந்து இருக்கும். இந்த கார்டு பர்ச்சேஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தடவை இந்த கார்டை வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் அதில் ரீசார்ஜ் பண்ணிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவையோ அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கேமிங்க்குமே எவ்வளோ சார்ஜ் அப்படிங்கிறது நான் அந்த ஸ்பாட்லேயே நின்று உங்களுக்கு
அதெல்லாம் பிளானோட ரேட், இதெல்லாம் பிளானோட ரேட்டு, இந்த பிளானுக்கான போனஸ் பிளேயோட வேல்யூ.
அவ்வளோதாங்க. நீங்கள் உள்ளே வந்து இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு கார்டில் ரீசார்ஜ்லாம் பண்ணிவிட்டு அதன் பிறகு ஒரு ஒரு கேமிங்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ரேட் வைஸ் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இதுக்கு வந்து 70 ரூபா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கேமிங்க்குமே எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு இன்டோர் கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேமிங்குமே ரொம்ப ரேட் வைஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் உண்மையிலே ஒரு ரீசனபிளான ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 50, 60, 70, 80, 100 இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்களே ஒழிய மற்றபடி எந்த விதத்துலையுமே ஹையான ப்ரைஸ் அப்படிங்கிறது இங்கே எதுவுமே இல்லை. இந்த சம்மரில் இந்த கோடை விடுமுறையில் உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் சூப்பராக கூட்டு வந்து ஃபன் பண்ண வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ரைட்டான ஸ்பாட்டு தான் இது. பர்டிகுலராக இந்த கிட்ஸ் ப்ளே ஜோன் இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. 100 ரூபா கொடுத்துட்டு உள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரம், அதாவது 30 மினிட்ஸ் வந்து பிள்ளைங்க வந்து நல்லா நீட்டாக ஃபன் பண்ணி விளையாண்டுட்டு வருவாங்க. அதுவே அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லைடரு, அந்த பால்ஸு, அப்புறம் அந்த மேலேருந்து அப்படி சறுக்கி வர மாதிரியான பல்வேறு விஷயங்கள் வந்து இதில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைங்க இந்த இடத்துல ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆமா பாப்பா, நடந்து உள்ள போ.
இந்த சம்மர் ஹாலிடேஸில் நம்ம குழந்தைகளை அழைச்சிட்டு எங்கேயாவது போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது உண்மையிலே ஒரு ரைட்டான ஒரு ஸ்பாட்டு தான். நிறைய விஷயங்கள் வந்து இந்த கேமிங் உள்ளே இருக்குது. உங்கள் குழந்தைங்களை இங்கே அழைச்சிட்டு வந்து ஒன்ஸ் நீங்கள் விட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க.
எடுத்துட்டீங்களா?
எந்த பைக்கா? எந்த பைக் அடி?
இங்க பாருங்க.
நீங்கள் உள்ளே போயிட்டு ஒவ்வொரு கேமிங்காக பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாண்டு ஜெயிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு டிக்கெட் வந்து ஜென்ரேட் ஆகி கையில் கொடுப்பாங்க. எல்லாத்தையும் ஃபைனலாக ஒன்றா கலெக்ட் பண்ணிட்டு வந்து இங்கே கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன வின் பண்ணியிருக்கீங்களோ அந்த ப்ரைஸ் வந்து இந்த ரிசப்ஷன்லேயே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் இது வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. கேமிங் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அங்கேயே நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடே பவர் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஜிம் இருக்குது. ஜிம்முக்கு போகிற வழி தான் இது. இந்த தீம் பார்க்கினுடைய சைடில் மாடியிலே வந்து இது வச்சுருக்காங்க. மனிதனுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் எவ்வளோ முக்கியமோ அதை விட ரொம்ப அதிகம் இந்த உடற்பயிற்சி அப்படிங்கிற விஷயந்தான். இது not only ஜென்ஸுக்கு மட்டும்தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை, ஃபீமேல் அண்டு மேல் ரெண்டு பேர்த்துக்குமே சூப்பரான ஒரு ஜிம்மு கூட மேலே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்கனாலும் இந்த ஜிம்மில் வந்து நீங்கள் மந்த்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் என்னங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கேன்னு இவங்கள்ட்டே இருக்கக்கூடிய இந்த இன்ஃபினிட்டி ஃபுட் கோர்ட்டில் ஒரு சாக்கோ ட்ரஃபிள் கேக்கும் வெஜ்ஜு மோமோஸும் ஒரு வெஜ்ஜு பப்ஸ் ஒன்று வாங்கி நம்ம சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸாகவும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you so much.